காலில் செருப்பு இல்லாம புல்ல நடந்தீங்கன்னா சூப்பரா நடக்கும் அப்படிங்கிறாங்க. கையை மூடிட்டு ரெண்டு வரலையும் மட்டும் தூக்கிறேன். அப்படி பண்றப்ப நம்ம உடல்ல இருக்க செவன்டி டூ தௌசண்ட் நாடி சொற்படும். ஒரு சரணம். இந்த உலக மக்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான செல்லங்கள், என்னுள் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் தீர்காயுசா எல்லா வளமும் பெற்று பெருமையோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்ப நிறைய பேர் வாழ்க்கையில கனவு கண்டுட்டு இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பணம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் வாழணும்னு. அதுதான் இன்னைக்கு வாழ்க்கையில் கனவு கண்ட பொருளாதார வளர்ச்சி. கனவு கண்ட பொருளாதாரம் சொல்ல, கனவு கண்ட பொருளாதாரங்கிறது வேற, கொஞ்சம் கண்ணுங்களா, அதுக்கு தான் இன்னைக்கு பேசுறேன். பொருளாதாரம் அப்படின்னு பேசுறப்ப ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கண்ணுல உங்களை நீங்க அதை ரெடி பண்ணிக்கணும். உங்களை நீங்க ரெடி பண்ணிக்கணும். அந்த உள்ளங்கிற பெருங்கோயில்ல என்ன தேவை, எதற்காக, எவ்வளவு, அதை சொல்லுங்க. நான் ஆரம்பத்துல இருந்து அதை சொல்லியிருக்கிறேன். இதை கேட்கணும். அதை கேட்டதுக்கு அப்புறமா அது முடிவு பண்ணி ஒரு பேப்பர் எழுதி வச்சிருங்க. இவ்வளவு நாளைக்கு இதுக்கா இதுக்கா எனக்கு தேவை. அது எந்த பொருளாதாரமும் இருக்கலாம். நீங்க தங்க நகையா நூறு பவுன் கேளுங்க, இல்ல ரூபாயா ஒரு இருபது லட்சத்தை கேளுங்க, இல்ல ஒரு கோடியை கேளுங்க, இல்ல இருபத்தஞ்சு கோடியை கேளுங்க. அந்த சமயோஜிதமா வாழணும் ரொம்ப முக்கியம் பண வளர்ச்சிக்கு. சமயோஜிதமா வாழணும். சும்மா நான் கொண்டு போய் அதுல போட்டாப்பா ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் தர்றாங்க. கேளுங்க, ஏன் அப்படி யோசிக்க மாட்டீங்களா? சரி, பார்த்ததுக்கு வருவோம். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் கனவு கண்ட பொருளாதார வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் நம்புறது first love, Scleranthus, impatiens, sweet chestnut, larch, walnut. ஒரு தான் சொல்றேன், நீங்களா புரிஞ்சுக்க வேண்டியதான். புரிஞ்சிச்சா? அடுத்தது நம்பர் ட்ரிபிள் செவன் போட்டு இந்த ஒரு சிஜில் இருக்கு. இந்த சிஜில் ரொம்ப ரொம்ப சூப்பர் சிஜில். இதை பத்தி நான் சொல்றேன் ஒன் ஹவர் பேசணும். இதை பத்தி பேச, ட்ரிபிள் எயிட்டை பத்தி பேச போறேன், அப்ப கவனிச்சுக்கோங்க. இந்த புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? இது வந்து அவ்வளவு ஒரு அருமையான சிம்பல். இதை வரைஞ்சிருங்க. நீங்க எதை வேணுமாலும் வரையலாம். புரிஞ்சிச்சா? பொதுவாக என்னன்னா, இந்த நிலராசிக்காரர்கள் சொல்ற ரிஷபம், கன்னி, மகரம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து மண்ணில் வரைஞ்சிட்டாங்கன்னா நல்லது அப்படிங்கிறாங்க. அந்த ராசிக்காரங்க மட்டும். மற்றபடி இருக்கவங்க ஒரு பேப்பர்ல வரைஞ்சிக்கலாம், இல்லாட்டா ஒரு அட்டையில வரைஞ்சிக்கலாம், இல்லாட்டா நீங்க இது எல்ஜிஎஸ்ல கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் தரலாம் தரலாம், எனக்கு அது தெரியாது, தரலாம். என்ன அதுக்கு ஒரு மந்திரா இருக்கு. அது என்னன்னா, ஓம் வனசவாரிய கும்பட். இதை நூத்தி எட்டு தரம் சொல்லிட்டு பண்ணணும். இந்த முத்திரையை பாருங்க. கையை மூடிக்கோங்க. மூடிட்டு ரெண்டு கையை இப்படி புறங்கையா வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலை மட்டும் சேர்த்துக்கிறீங்க. புரிஞ்சிச்சா? கையை மூடிட்டு ரெண்டு விரலை மட்டும் தூக்கிக்க. அப்படி பண்றப்ப நம்ம உடல்ல இருக்க செவன்டி டூ தௌசண்ட் நாடி சொல்படும். அது மட்டுமல்ல, நம்ம மந்திரத்தை சொல்றப்ப மந்திரம் சக்கர ஆறாவ செலுத்தப்படுது.
நம்பர்ஸ இப்ப நான் உங்களுக்கு என்ன நம்பர் சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ட்ரிபிள் செவன். அதை நினைச்சுக்கிட்டு இப்படி பண்றப்ப அது என்ன பண்ணும், ஃபுல் நம்மளுடைய ஹோல் what you call நம்ம இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாவே நிறைஞ்சிரும். அப்ப எல்லாத்தையும் நம்மள இந்த சுத்தி இருக்க உலகத்தை, பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் கனெக்ட் பண்றது தான் இந்த மூணு நான் சொல்லி சொல்லி அடிச்சுக்கிறேன். பாச் ஃப்ளவர் எதுக்குங்க அப்படின்னா நம்ம மனசை சரி பண்றதுக்கு பாச் ஃப்ளவர் இல்லையா? இத பீச் மண்ணில் போய் எழுதுங்க. எழுதிட்டு அதை அப்படியே வந்து நினைச்சு அப்படியே அழிஞ்சிட்டு போகும். நாங்களாம் பீச் மண்ணில் எழுதி விட்டுருவோம். அது வந்து அப்படியே ட்ரையிங் ட்ரையிங் வந்து எடுத்துட்டு போகும். அடுத்து காலில் செருப்பு இல்லாம புல்ல நடந்தீங்கன்னா சூப்பரா நடக்கும் அப்படிங்கிறாங்க. நம்பரை ஒரு நாளைக்கு ஒன்பது முறையாவது கட்டாயம் சொல்லணும் இல்ல, தொடர்ந்து ஒன்பது நாளைக்கு சொல்லணும். அது மட்டும் இல்ல, தொடர்ந்து ஒன்பது நாளைக்கு இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச பிறகு எங்களுக்கு சொல்லுங்கோ. ஏற்கனவே சொல்லிட்டேன், கார்னீலியம், ஜேடு, பைரைட். ஏன்னா புதுசா இதை பார்க்கறவங்களுக்கு தெரியுமே, திரும்ப சொல்றேன். பைரைட் இல்லையா, கார்னட் உங்களுக்கு உண்டான ஊதுபத்தி, அதுக்கப்புறம் கார்னீலியன் ஜேடு விளக்கு, numbers one one two two triple seven, இது கார்னீலியன் டாலர். இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணீங்கனாலே பவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். என்ஜாய் பண்ணுங்க. Okay, I love you all my love children. Good luck. Bye.